வணக்கம் நண்பர்களே. சவுக்கு சங்கரை இன்று அதிகாலை தேனியில் வச்சு கோவை சைபர் கிரைம் காவல்துறை கைது செஞ்சுருக்காங்க. சமூக வலைதளத்தில் அவதூறு பரப்புனதாக வழக்கு தொடுத்திருக்காங்க. ஒரு சாதாரண காவலர்கிட்ட நம்ம தரப்பு நியாயத்தை சொல்லணும்னு பேசினாலே என்னையே எதிர்த்து பேசுறியா நீ, நீ என்ன அவ்வளோ பெரிய ஆளா அப்படின்னு பதில் வரும். இது ஒரு அடிமட்ட காவலரின் அதிகார திமிர். அதிகாரத்தின் உச்சாணி கொம்பில் இருக்கும் அதிகாரிகளுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் இருக்கும் அதிகார திமிர் எவ்வளவு இருக்கும்? ஒரு சாதாரண குடிமகனோ ஊடகவியலாளரோ பொதுமக்களோ என சொல்லிக்கொண்டு அந்த அதிகாரத்தை கேள்வி கேட்கும்போது அந்த அதிகார போதை அதை சகித்து கொள்ளாது. அதிகாரத்தை பயன்படுத்தி ஆளும் திமுக அரச குடும்பமும் அவர்களுக்கு சொம்படிக்கும் அதிகாரிகளையும் தொடர்ந்து அம்பலப்படுத்தி வந்தார் சவுக்கு சங்கர். போன அதிமுக ஆட்சியில் சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கெல்லாம் பெரிய போராட்டம் நடக்கும். அதை நடத்துறது வெவ்வேறு பொதுநல அமைப்புகளாக இருக்கும். அதை சமூக வலைதளங்களில் தொலைக்காட்சிகளில் பேசுபொருளாக்கி பிரச்சனையை பெரிதுபடுத்துவார்கள். திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அப்படி பெரிய அளவில் தன்னார்வ அமைப்புகளின் பொதுநல போராட்டமோ தொலைக்காட்சி சமூக வலைதளங்களில் அரசிற்கு எதிரான ஒரு வார்த்தை கூட உச்சரிக்கப்படுகிறது இல்லை. பிறகுதான் தெரிகிறது, தொலைக்காட்சியின் எடிட்டர்களும் சமூக வலைதள போராளிகளும் தன்னார்வ அமைப்புகளும் எல்லாமே திமுகவின் செட்டிங் என. பரந்தூர் விமான நிலைய விரிவாக்க போராட்டம், செய்யாறு சிப்காட் போராட்டம், ஆசிரியர்களுக்கான ஊதிய உயர்வு போராட்டம், விவசாயிகளின் பிரச்சனை, போக்குவரத்து ஊழியர்களின் பிரச்சனை, ஊனமுற்றோர் அவர்களின் உரிமை சார்ந்த பிரச்சனைகளும், கஞ்சா மற்றும் போதை மருந்து மாத்திரைகள் என சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் முதல் எண்ணற்ற சிக்கல்கள் இருந்தும் இவை எதுவுமே தொலைக்காட்சிகளிலோ சமூக வலைதள போராளிகளிலோ தன்னார்வலர்களோ இதை பற்றி மூச்சு கூட விடுவதில்லை. திமுக ஆட்சிக்கு ஒத்து உதுகிற வேலையை மட்டுமே செய்கின்றனர். விரல் விட்டு எண்ணக்கூடிய வெகு சிலர் மட்டும்தான் ஆட்சியாளர்களை விமர்சிக்கிறார்கள். அதில் முக்கியமானவர் சவுக்கு சங்கர். கற்பனையில் உலகம் போற்றும் திராவிட மாடல் அரசு என சொல்லிக்கொள்ளும் முதல்வர் யூடியூப்பில் பேசுகிற ஒருத்தரை கைது பண்ணுவதன் மூலம் எல்லாம் சரியாகிவிடும் நினைக்கிறார் என்பது பூனை கண்ணை மூடினால் உலகம் இருட்டுன்னு நம்புமாம் அந்த கதைதான். தெருவுக்கு தெரு கஞ்சா, போதை பழக்கங்கள், அதனால் ஏற்படும் பாதுகாப்பு பிரச்சனைகள், சுதந்திரமாக நடமாட முடியாத சூழல், வெயில் அதிகம், தண்ணீர் பிரச்சனைகள்னு மக்கள் தவிக்கிறப்போ எனக்கு என்னப்பா நான் கொடைக்கானல் போகிறேன்னு போயிட்டு எதிர்குரலை நெரிக்கும் வேலையை திமுக அரசு செய்கிறது. பிஜேபி அரசு பத்திரிகை சுதந்திரத்திற்கு எதிராக இருக்கணும், குரல் வலையை நெரிக்குதுன்னு எழுதியிருக்கிற முதல்வர் அவர் முதல்வராக இருக்கிற மாநிலத்தில் என்ன நடக்குதுன்னு தெரியாமல் இருக்காரான்னு கேள்வி வருது. திமுகவினர் பேசாத இரட்டை அர்த்த பேச்சுக்களும் இல்லை, பெண்களை அவர்கள் அளவிற்கு கொச்சைப்படுத்தியவர்களும் இல்லை. அவர்களை எதிர்க்கும் ஒரே காரணத்திற்காக அதிகாரத்தை பயன்படுத்தி சவுக்கின் குரலை நெருக்கிறாங்க. இது நாளை யாருக்கும் நடக்கலாம். திமுகவின் இந்த பாசிச போக்கை எதிர்ப்பது நாம் அடிப்படை ஜனநாயக உரிமை. நன்றி நண்பர்களே.